ஏழடுக்கு கப்பல் துறைமுகத்தில் தயாராய் நின்று கொண்டிருந்தது. பொருட்கள் எல்லாம் ஏற்றியாகிவிட்டது. புறப்பட தயார் நிலையில் அடுத்த நாள் பயணப்பட வேண்டியது. திடீரென்று என்ஜினில் ஏதோ கோளாறு. கப்பல் கேப்டன் கப்பல் உரிமையாளர்களுக்கும் தெரிவித்து விட்டார், புறப்பட தாமதமாகும் என்று. நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். சோதனை செய்து பார்த்தார்கள். அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சரி, வேறு நிபுணர்களை அழைக்கலாம் என்று வேறு குழுவை அழைத்தார்கள். வெவ்வேறு குழுக்களை அழைத்தார்களே அன்றி ஒரு குழுவும் என்ஜினை உயிர்ப்பித்தார்கள் இல்லை. நீண்ட விசாரணைக்கு பின் ஒரு முதிய நிபுணரை பற்றிய தகவல் கிடைத்தது. இளமையிலிருந்தே கப்பல் சரி செய்வதில் கை தேர்ந்தவர் என்று. சரி, அழையுங்கள் என்றனர் கப்பல் உரிமையாளர்கள். அப்படி யாராலும் சரி செய்ய முடியாத அளவில் என்னதான் கோளாறு என்று ஆர்வம் மேலிட்டு அவர்களும் நேரிலேயே வந்துவிட்டனர். அழைப்பு விடுத்து முதிய நிபுணருக்காக காத்திருந்தனர். அவர் ஒரு பை நிறைய கருவிகள் மற்றும் சாதனங்களுடன் வந்தார். என்ஜினை முழுவதுமாக ஆராய்ந்தார். இவராவது சரி செய்து விடுவாரா என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் கப்பலில் ஏற்றப்பட்ட சரக்குகள் குறிப்பிட்ட நேரத்தில் சென்றடையவில்லை எனில் அதனால் ஏற்படக்கூடிய நஷ்டம் பல லட்சங்கள். முதியவர் ரொம்பவே நிதானமாக இருந்தார். பையிலிருந்து ஒரு சுத்தியலையும் பெரிய ஸ்க்ரூ டிரைவரையும் எடுத்து வந்தார். எதையோ முடுக்கினார். சுத்தியலால் எதையோ இரண்டு தட்டு தட்டினார். என்ஜின் உயிர் பெற்றது. இரண்டு நிமிடம்தான் முடிந்தது வேலை. பையை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார். எல்லோரும் அவரை கடவுள் போல பார்த்தார்கள். ஒரு வாரம் கழித்து வேலை பார்த்ததற்கான பில்லை அனுப்பி வைத்தார். கப்பல் உரிமையாளர்களுக்கு மயக்கமே வரும் போலிருந்தது பில்லை பார்த்து. ஒரு லட்சம் என்றிருந்தது. என்ன விளையாடுகிறாரா அவர்? இரண்டு நிமிடம் எதையோ தட்டியதற்கு ஒரு லட்சமா என்றனர். இல்லை, தவறாக அனுப்பிவிட்டாரா? என்ன சரி செய்தார்? எவை அது என்று பட்டியலிட்டு அனுப்புமாறு அவருக்கு பதில் அனுப்பினார். முதிய நிபுணரிடமிருந்து பதில் வந்தது. சுத்தியலால் தட்டியது, ஸ்க்ரூ டிரைவரால் முடுக்கியது ரூபாய் இரண்டாயிரம். எங்கு முடுக்க வேண்டும், தட்ட வேண்டும் என்று தெரிந்ததற்கு ரூபாய் தொண்ணூற்றி எட்டாயிரம். மொத்தம் ஒரு லட்சம். எல்லோருமே அறிவாற்றலும் திறமையும் படைத்தவர்கள்தான். ஆனால் அதை சரியான விகிதாச்சாரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் தருணத்தில் பயன்படுத்தும் போது அதற்கான பலன் ஏற்படுகிறது. அவர்கள் வெற்றியாளர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பல நிறுவனங்கள் உச்சத்தை எட்டியதற்கு காரணம் எதை, எங்கு, எப்படி செய்ய வேண்டும் என்று சரியாக அனுமானித்ததே.